என்னோட பேர் அகமது அஸ்லம். நான் வந்து 21 வார்டில் வசிக்கிறேன். 21 வார்டு இருக்கிறதுலே பெரிய வார்டு, மக்கள் தொகை ஜாஸ்தியாக கொண்ட இடம் அது. அதில் வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து அந்த மெயின் ரோட்டில் மட்டும்தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து அதில் சந்துகள் நிறையா இருக்குது. நம்ம நிறைய தடவை பார்த்தாச்சு. நம்மளும் சமூக ஆர்வலர், கட்சியில் சார்ந்து இருக்கோம். நம்ம கேள்வி கேட்குற என்னன்னா, உங்கள் பணியாளர்கள் அவங்க நியாயமான இடத்துல வேலை செஞ்சிருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் முன்கூட்டியே வந்திருக்காது. நம்ம பல தடவை அவங்க ஸ்டாஃப்க்கு சொல்லியிருக்கோம், சந்தில் போய் எடுங்கம்மான்னு சொல்றது எடுக்கிறது கிடையாது. அந்த டஸ்ட்பினுடைய இது அந்த கேரி பேக் அந்த விஷயம் இருக்குல்ல, வண்டி, அதவே உதாசீனப்படுத்தி அங்கங்கே போட்டுடுறாங்க. இது யாரோட பணம்? மக்கள் பணம், மக்களுக்கு செய்யக்கூடிய ஊழியர்கள். இவங்க வந்து நீங்கள் வந்து தெளிவாக சொல்லி ஒரு எஜுகேட்டட் பண்ணி அவங்க சந்துக்குள்ளே எங்கன்னா வர சொல்லுங்கள். நம்ம வீட்டில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க, விசில் அடிச்சுட்டு வந்தாங்க. அந்த அம்மாட்ட கேட்டேன், நீங்கள் எத்தனாவது வார்டு வேலை செய்றீங்க? நான் வந்து மேலத்தெரு வார்டில் இருந்தேன். இனிமேல் வந்து இங்கே தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம வந்து ஹைஜீனிக்கை வந்து ரொம்ப தெளிவாக வந்து நம்ம கையாளணும். அது உங்கள் சைடு மக்கள் சைடு சரி, எங்கள் மக்கள் சைடு கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம். இனி வரக்கூடிய காலங்கள் என்ன பண்ணணும், சந்துகளை வந்து வாங்க சொல்லுங்கள். நம்ம மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துங்க. திட கழிவு மேலாண்மைன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அதோட விளக்கங்களை கொடுத்து உங்கள் மக்கள்கிட்ட சொல்லி ஒரு எஜுகேட் பண்ணி சந்துக்குள்ளெல்லாம் வர சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக ஒத்துழைப்போம், நம்ம மக்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பாங்க. இதுதான் என்னோட கேள்விகள்.
வணக்கம். அதாவது குறைகள் நிறையா இருந்தது. இப்போ உங்கள் தலைமையின் கீழே நிறைகள் அதிகமாக கிளீன் பண்ணிட்டு வருது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதே போல் துப்புரவு பணியாளர்களையும் நாங்கள் மதிக்கிறோம். நிச்சயமாக அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு நாங்கள் தலை வணங்குறோம். ரெண்டாவது, 21வது வார்டு வந்து கிட்டத்தட்ட 450, 480 வீடுகள் இருக்குது. அபவ் 500ஓ என்னன்னு தெரியல நினைக்கிறேன்.
அவங்க 2 பேர் பத்தாது, 3 பேர் நியமித்தா நல்லது. அதே போல் 12வது வார்டுக்கு 2 பேர் போட்டிருக்கீங்க. இந்த 2 3 பேரும் வச்சிருக்கிறது ஓகே. இந்த கூட்டுறது, அந்த வார்டில் கூட்டுறது, மெயின் ஸ்ட்ரீட்டை கூட்டுறதுக்கும் ஆள் நியமிக்கணும். அதே போல் வார்டுகளுக்கு வந்து எத்தனை வார்டுக்கு வண்டி போகுது? ஒரு நாளைக்கு நம்ம ஊர், நம்ம பஞ்சாயத்து போர்டில் இருக்கிற வண்டி 3ஓ 4ஓன்னு நினைக்கிறேன். 7 வார்டுக்கு ஒரு வண்டின்னு அனுப்புகிறீங்க. 7 வார்டு பார்க்கும்போது அது முடியுமான்னு கொஞ்சம் இது பண்ணுங்கள். வண்டி இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் இந்த 7 வார்டுக்கு போகிறது வந்து ஒரே வண்டியாக போகிறது மாதிரி நியமித்தா நல்லது. அப்போ நாங்களும் ஃபாலோ பண்ணிக்க முடியும். சங்கத்துலேயும் அந்தந்த ஜோனில் பொறுப்புதாரிகள் இருக்காங்க, அவங்களும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இனி குறைகள் வராதுன்னு நினைக்கிறேன். உங்கள் தலைமையின் கீழே நல்லபடியாக இருக்கும்.
எவ்வளோ பெரிய ஊர்ல பாப்புலேஷன் ஜாஸ்தி, இதை விட பாப்புலேஷன் ஜாஸ்தியான ஊருக்கு நான் வந்திருக்கேன்.
நாங்களும் எங்கள் சங்கத்து சார்பாக உள்ள பணியாளர்களும் ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ஆனால் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிட்டு கூட இருக்காது. எந்த இடத்துலையுமே எந்த ஒரு குப்பையுமே இருக்காது. அவ்வளோ நீட்டாக எங்களுக்கு பொதுமக்கள் வந்து அவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து ஏன் இதனால எதனால வந்து இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்கள் மேலேயும் ஃபால்ட் இருக்கு. ஓரளவுக்கு வந்து நான் வந்து எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டேன். இன்னையில இருந்து எல்லாமே வீட்டுக்கு வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு மக்கள் வந்திருப்பாங்க. சில பேர் வந்து ஆப்சன்டீஸ் எங்கள் மக்கள் வந்து களை எடுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரெகுலர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்தா போதும். அது மட்டும்தான் வந்து நாங்கள் கேட்குறோம். இது வந்து நீங்கள் தான் பொதுமக்கள் கிட்ட வந்து ரீச் பண்ணுறது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். இன்னும் என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லிடுங்க. எங்கள் மக்கள் சைடு இருந்து என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குங்கிறதையும் சொல்லிடுவோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு டிபேட் மாதிரி வச்சுக்கோங்களேன், கலந்தாலோசனை தான். அழகான ஒரு ஊரை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னா எங்கள் சைடும் ஒத்துழைப்பு இருக்கணும், அதை விட உங்கள் சைடு நிறைய ஒத்துழைப்பு இருக்கணும். இன்னைக்கு வந்து தினக்கழிவு மேலாண்மை விதிகளில் வந்து அந்த 2016 விதிகளில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து 2005 ஜியோவில் வந்து நிறையா எங்கள் மேலே மட்டும்தான் இருந்துச்சு. கடைசியில் அவங்க வந்து கன்சிடர் பண்ணும்போது பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கும்போது அந்த 2016 ஜியோவில் நிறைய மாற்றங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பெனால்ட்டி போடுறது, ஃபர்ஸ்ட் தடவை வந்து போட்டால் மொக்கையாக குப்பையை போட்டால் அதுக்கு வந்து பெனால்ட்டி, அதுக்கப்புறமேட்டு போட்டால் அதை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போடுறது, அதுக்கப்புறமேட்டு ஜெயில், இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. நம்ம மக்கள் வந்து அது வேற ஒரு நாட்டுக்கு வந்து போகும்போது கரெக்டாக வந்து எதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். வெளியே வந்து குப்பையை போடக்கூடாது, அந்த மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த ஊரில் நம்ம ஏன் ஃபாலோ பண்ண முடியல? அது நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் வந்து ஓப்பனாக சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் ஸ்டாஃப்ஸுங்க அனிமேட்டர்ஸ் வந்து இங்கே எல்லாமே இருக்கோம். அவங்க சைடு இருந்து என்னென்ன வருது, நாங்கள் என்னென்ன மாற்றங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம் எல்லாமே சொல்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இவ்வளோ பெரிய ஊர்ல பாப்புலேஷன் ஜாஸ்தி, இதை விட பாப்புலேஷன் ஜாஸ்தி எங்கள் முதுகுட்டி டவுன் இருக்கு. ஆனால் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிட்டு கூட இருக்காது. எந்த இடத்துலையுமே எந்த ஒரு குப்பையுமே இருக்காது. அவ்வளோ நீட்டாக எங்களுக்கு பொதுமக்கள் வந்து அவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து ஏன் இதனால எதனால வந்து இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்கள் மேலேயும் ஃபால்ட் இருக்கு. ஓரளவுக்கு வந்து நான் வந்து எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டேன். இன்னையில இருந்து எல்லாமே வீட்டுக்கு வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு மக்கள் வந்திருப்பாங்க. சில பேர் வந்து ஆப்சன்டீஸ். எங்கள் மக்கள் வந்து களை எடுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரெகுலர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்தா போதும். அது மட்டும்தான் வந்து நாங்கள் கேட்குறோம். இது வந்து நீங்கள் தான் பொதுமக்களுக்கு நம்ம வந்து ரீச் பண்ணுறது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். இன்னும் என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லிடுங்க. எங்கள் மக்கள் சைடு இருந்து என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குங்கிறதையும் சொல்லிடுங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு டிபேட் மாதிரி வச்சுக்கோங்களேன், கலந்தாலோசனை கூட்டம். அழகான ஒரு ஊரை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னா எங்கள் சைடும் ஒத்துழைப்பு இருக்கணும், அதை விட உங்கள் சைடும் நிறைய ஒத்துழைப்பு இருக்கணும். இன்னைக்கு வந்து திடக்கழிவு மேலாண்மை விதிகளில் வந்து அந்த 2016 விதிகளை நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து 2005 ஜியோவில் வந்து நிறையா எங்கள் மேலே மட்டும்தான் இருந்துச்சு. கடைசியில் அவங்க வந்து கன்சிடர் பண்ணும்போது பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கும்போது அந்த 2016 ஜியோவில் நிறைய மாற்றங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பெனால்ட்டி போடுறது, இது ஃபர்ஸ்ட் தடவை வந்து போட்டால் ஓகே குப்பையை போட்டால் அதுக்கு வந்து பெனால்ட்டி, அதுக்கப்புறமேட்டு போட்டால் அது வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போடுறது, அதுக்கப்புறமேட்டு ஜெயில், இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. நம்ம மக்கள் வந்து அது வேற ஒரு நாட்டுக்கு வந்து போகும்போது கரெக்டாக வந்து எதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். வெளியே வந்து குப்பையை போடக்கூடாது, அந்த மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த ஊரில் நம்ம ஏன் ஃபாலோ பண்ண முடியல? அது நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் வந்து ஓப்பனாக சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் ஸ்டாஃப்ஸுங்க, அனிமேட்டர்ஸ் வந்து நீங்கள் எல்லாமே இருக்கோம். அவங்க சைடு இருந்து என்னென்ன வருது, நாங்கள் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம் எல்லாமே சொல்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.